மண்ணில் வளி இருக்கின்றதா என அறிகிறதுக்காக இந்த பரிசோதனை மேற்கொள்ளப்படுது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முகவைக்குள்ளே மண்ணும் இன்னொரு முகவைக்குள்ளே சம அளவுள்ள இன்னொரு முகவைக்குள்ளே நீரும் எடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் இரண்டையும் இந்த பெரிய முகவைக்குள்ளே மாற்றும் போது வரப்போகிற அவதானத்தை வச்சுக்கொண்டு நாங்கள் மண் இருக்கா இல்லையான்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். மண்ணுக்குள்ளே வளி இருக்கா இல்லையான முடிவுக்கு வரலாம். முதலாவதாக மண்ணை நாங்கள் பெரிய முகவைக்குள்ளே மாற்றோம். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீரை பெரிய முகவைக்குள்ளே விடுறோம். இருநூற்றி இருபத்தஞ்சி மில்லிலிட்டர் அளவுக்கு அதன் கனளவு வர்ற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த ரெண்டாவது இருநூற்றம்பது இருநூற்றம்பது கிடைக்கிற அந்த வெள்ளக்கூடுவான நீர் இருந்தது பாருங்கள். வாளி குமிழிகள் வந்து கொண்டிருக்குது, நீர் மட்டம் குறைஞ்சி கொண்டிருக்கு. அந்த அந்த ரெண்டாவது கோட்டிலேருந்து, அதாவது இருநூற்றம்பது அடுத்த இருநூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நீரின் கனளவுகளை குறை இறங்கி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது உயரம் குறைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் ரெண்டு அவதானத்தை பெற்றுக்கொள்கிறீர்கள். ஒன்று நீர்மட்டம் குறைகிறது, அடுத்தது வழி குமிழிகள் தோன்றுறது. அப்போ மண்ணுக்குள்ளே அந்த வழி இருந்திருக்குது. அந்த வழி இருந்த இடத்துல இப்போ நீர் நிரப்புறதால, இந்த நீர் போச்சு, அந்த இந்த வழி இருந்த இடத்துக்குள்ளே நீர் போகிறதால உள்ளே இருந்த வழி வழி குமிழியாக வெளியேறி இருக்குது. அப்போ அந்த ரெண்டு அவதானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அப்போ இதிலேருந்து நாங்கள் என்ன முடிவுக்கு வரலாம்னா மண்ணுக்குள்ளே வழி இருக்குன்னு முடிவுக்கு வரலாம். ரெண்டு அவதானம் பெற்றுக்கொண்டு நாங்கள் ஒன்று நீர்மட்டம் குறைஞ்சது என்ன, முதல் விடைக்குள்ளே இருநூற்றி இருபத்தஞ்சாயிரம் இருந்தது, அப்புறம் அதை விட குறைஞ்சிருக்கு நீர்மட்டம். ரெண்டாவது அவதானம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழி குமிழி தோன்றியது. அப்போ மண்ணுக்குள்ளே இருந்த அந்த மண்ணுக்குள்ளே வழி இருந்தது, அந்த வழியின் வழியை வெளியேற்றி போட அந்த நீர் போயிருக்குது, அதெல்லாம் நீர்மட்டம் குறைஞ்சது. அதே நேரத்தில் வழிக்கு முடியாதெல்லாம் தோன்றினது. இதுலேருந்து மண்ணுக்குள்ளே வழி இருக்கின்ற பரிசோதனையை நாங்கள் பரிசோதனை ரீதியாக அறிஞ்சு கொள்ளலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூவைக்குள்ளே நாங்கள் நீர் எடுத்து அந்த நீருக்குள்ளே ஒரு மண் கட்டியை போட்டு அவதானிச்சோம்னு சொன்னால் அதுலேருந்து வழி குமிழிகள் தோன்றதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் இருந்து நாங்கள் மண்ணுக்குள்ளே நீர் இருக்க, மண்ணுக்குள்ளே வழி இருக்குது என்ற முடிவுக்கு நாங்கள் வரலாம். அதாவது அந்த மண் அந்த மண்கட்டிக்குள்ளே வழி இருந்திருக்குது. அந்த மண்கட்டிக்குள்ளே நீர் செல்றதால அதுக்கு இருந்த வழி வெளியேறுது. அப்போ அந்த வழியை வெளியேற்றி போட்டு அதுக்குள்ளே நீர் செல்லுது என்ற அவதானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதிலேருந்து நாங்கள் எடுக்கிற முடிவு மண்ணுக்குள்ளே வழி உண்டு என்ற முடிவை நாங்கள் இதிலேருந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
நாங்கள் இரண்டு பரிசோதனைகள் ஊடாகவும் நாங்கள் பெற்றுக்கொள்கிற அவதானங்கள் எனது மண்ணுக்குள்ளே வளி உண்டு என்றதை நிரூபிக்கும் விதமாக அமைஞ்சது. இந்த மண் வலின்ற தொழில்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்வாழ் அங்கிகள்ன்ற சுவாசத்துக்கு பயன்படுது. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்து முளைத்தலின் போது உத பயன்படுது. அதோட மண்ணின் நெகிழ்வுத்தன்மையை பேணுறதுக்கும் இந்த மண்வழி உதவியாக இருக்குது. மண்ணின் நெகிழ்வுத்தன்மையை பண்ணுறதுக்கும் அதாவது மண்வழி உதவியாக இருக்குது.